ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இந்த தலைப்பு ஞானிகளின் உதவி மீது பொறாமைப்படுபவனின் நிலை அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதை ஓங்காரக்குடிலாசான் எனக்கு உபதேசமாக சொன்னது ஒரு காலகட்டத்தில். ஞானிகள் தனக்கு உதவி செய்தவர்களுக்கு என்ன உதவுவார்கள், அது ஒரு பிறவின்னு இல்லை, பல பிறவிகளாக தொடர்ந்து வந்த ஒரு சூட்சும நிலை. 4/7/2022 அன்னைக்கு ஓங்காரக்குடிலாசான நான் சென்று பார்த்த பொழுது ஐயா உபதேசித்து தந்த சத்திய அருள்வாக்கு நிலை குரல்ல இருந்து இதை எடுத்து சொன்னார். கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம், உடுப்பதுவும் உண்பதுவும் இன்றிகிடும். அதாவது இதில் அர்த்தம் அவங்க எழுதி கொடுத்தது, ஐயா சொல்ல உடனிருந்த அருளாளர் ஒருவர் எழுதி கொடுத்தது. ஞானிகள் பல ஜென்மங்களாக தங்களுக்கு உதவி செய்து வந்த மக்களுக்கு பொருள் உதவி செய்வார்கள் அப்படின்ட்டு தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஞானிகளுக்கு எந்த உதவி வேண்டுமானாலும் செய்திருக்கலாம். சாதாரண மக்கள் பல பிறவிகளாக ஞானின்றவர் வேலைக்கு போக மாட்டார், உத்தியோகம் பார்க்க மாட்டார். ஆனால் தன்னை அண்டி வருகின்ற மக்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும், தங்க இடவசதி அமைத்து கொடுக்கணும், அன்பு கலந்த சொற்களை பேசணும், அவர்களுக்கு உண்டான உற்ற வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதெல்லாம் யார் கொடுப்பாங்கன்னாக்கா ஞானிகளுக்கு தொண்டு செய்யக்கூடிய அருளாளர்கள், ஞானிகளுக்கு பொருளுதவி செய்த அருளாளர்கள், தவவான்கள், தயவான்கள், மேலோர்கள், இவர்களெல்லாம் செய்வார்கள். அப்போ அந்த ஞானிகளுக்கு பல ஜென்மங்களாக தங்களுக்கு உதவி செய்து வந்த மக்களுக்கு பொருள் உதவிகளை செய்வார்கள். அது எப்படின்னா நேரடியாக செய்வாங்களானாக்கா செல்வம் வருவதைப் போல அனுகிரக ஆசி நிலைகளை தருவார்கள், சில வழிமுறைகளை சுட்டி காட்டுவார்கள், பல வகைகளில் வழிகாட்டுதல்களை செய்வார்கள். அதை கண்டு பொறாமைப்படும் மக்களுக்கு அப்படி என்னடா இது, இந்த ஞானி ஆன்மீகவாதி இவர் இந்த ஆளுக்கு பொருளுதவி செய்கிறாரு, அனுகிரக ஆசி நிலைகளை வழங்குறாரு, அவர் கூட போனதுலேருந்து இவனுக்கு செல்வ வளர்ச்சி நிலை வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து பொறாமைப்படும் மக்களுக்கு உண்பதற்கு உணவும் உடுத்துவதற்கு உடையும் கிடைக்காமல் வாழ்க்கையே கெட்டுவிடும் அப்படின்றத சத்திய வாக்காக அங்கே பதிவு செய்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் ஒரு ஞானி இருக்கிறார் அப்படின்னாக்கா இந்த பிறவியில் அந்த ஞானியினுடைய பார்வையால் அரவணைக்கப்பட்டு பொருளாதார ரீதியான உதவிகளெல்லாம் செய்யப்படுகின்ற ஒரு சூழல் ஒரு மனிதனுக்கு வருதுன்னா அவன் பல பிறவியில் அந்த ஞானிக்கு உதவிகள் செய்திருப்பான். அது பொருள் வழின்னு இல்லை, பல வகையில் தொண்டுகள் செய்திருப்பான். அவனுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் வருகின்றதை போல ஆசி வழங்குவார்கள், பொருளுதவியும் செய்வார்கள். அதை கண்டு யாராவது பொறாமப்பட்டாங்கன்னா இந்த பிறவியில் அவங்களுக்கு என்னவா ஆயிடுமோ அப்படின்றாங்க. உண்பதற்கு உணவும் உடுத்துவதற்கு உடையும் கிடைக்காமல் வாழ்க்கை கெட்டுவிடும் அப்படின்றத குரல்ல இருப்பதாக ஓங்கார குடிலாசான் அவர்கள் எடுத்து சொல்லி எனக்கு உபதேசித்து தந்தார்கள். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.